உங்க வீட்டுல துளசி செடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். துளசி மாடம் இல்ல துளசி தொட்டியில துளசி வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை தோறும் அந்த துளசி தேவிய மனதார வழிபாடு பண்ணுங்க. ஓம் துளசி தேவியே போற்றின்னு சொல்லிட்டு ஓம் துளசி தேவியே போற்றி அப்படின்னு நூத்தி எட்டு தடவை குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. துளசி செடி மேலேயே குங்குமத்தை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. உங்க வீட்டுல எல்லாமே மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாமே சீக்கிரமே நடக்க ஆரம்பிக்கும். அந்த துளசி செடியில மகாலட்சுமி வந்து அமர்ந்திருக்கிறதா ஐதீகம். நீங்க குங்கும அர்ச்சனை பண்ணும் பொழுது அந்த மகாலட்சுமி மகிழ்ச்சி அடைந்து உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் அள்ளி கொடுப்பா. நீங்க தீர்க்க சுமங்கலியா இருப்பீங்க. யார் ஒரு பெண் வந்து துளசி செடியில வழிபாடு பண்றாங்களோ அவங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதா ஐதீகம். அதனால கண்டிப்பா பண்ணுங்க. நீங்க தீர்க்க சுமங்கலியா இருப்பீங்க. உங்க கணவருக்கு தீர்க்காயுள் யோகம் கிடைக்கும். உங்க குழந்தைகளுக்கு எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க துளசி தேவி வழிபாடு பண்ண பண்ண உங்க வீட்டுல வளர்ச்சி மேல் வளர்ச்சி ஏற்படும். என்னைக்குமே நீங்க நல்லா இருப்பீங்க, சூப்பரா இருப்பீங்க, எப்பொழுதுமே நல்லா இருப்பீங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.